வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் T N P S C நடத்தின எல்லா தேர்வுகளிலிருந்தும் தொகுக்கப்பட்ட டைரக்ட் இன்டைரக்ட் வேரியேஷன், நேர் மாறுபாடு எதிர் மாறுபாடு அப்படிங்கிற டாப்பிக்கில் அவங்க கேட்ட கொஷின்ஸ். மொத்தமாக இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் இருபத்தாறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்ட் முதல் பதிமூணு கேள்விகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். பனிரெண்டு மாணவர்களுக்கு சீருடை வழங்க ரூபாய் மூன்றாயிரம் செலவாகும் எனில் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை. நம்ம ஏற்கனவே டைரக்ட் இன்டைரக்ட் வரக்கூடிய கொஷின்ஸ் டாபிக் மாடலில் எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கோம். நான் அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் அவங்க கேட்குற எல்லா கேள்விகளுமே ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணுற முடியும். என்ன ஃபார்முலா சொல்லியிருப்போம், இதில் ஒன்றே ஒன்று ஃபார்முலான்னு கூட கிடையாது, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி பிஹெச்டி பை டபிள்யூ. பிஹெச்டினா என்ன, டபிள்யூனா என்னங்கிறதெல்லாம் நம்ம முன்னாடி நிறைய விளக்கமாக சொல்லியிருக்கோம். அப்போ அதுபடி இங்கே பன்னிரெண்டு மாணவர்கள் அப்படிங்கிறதால பன்னெண்டு எவ்வளோ ரூபாய் செலவாகுது அவங்களுக்கு அப்படின்னா மூவாயிரம். அப்போ அது ஒர்க்கில் வந்துடும் பை மூவாயிரம். இங்கே கொடுத்துருக்கிறது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய். அப்போ ரூபாயை கீழே போட்டுடுறோம். எத்தனை மாணவர்கள் அப்படிங்கிறது தான் கொஷின். மாணவர்கள்ன்றதை நீங்கள் பர்சன் வச்சுட்டாலும் ஓகே தான், எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டாலும் ஓகே தான். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். அஞ்சாம் வாய்ப்பாடு இருபத்தி அஞ்சு அஞ்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு முப்பது ஜீரோ. இங்கே பார்த்தீங்கன்னா ஐ அஞ்சு இருபத்தி அஞ்சு பன்னெண்டு அஞ்சு அறுபது. அப்போ பன்னெண்டு பன்னெண்டு கேன்சல் ஆகிடும். வகத்தில் இருக்கிற அஞ்சு இங்கே வந்தால் பெருக்கல் ஆகிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஐந்து. அப்போ எத்தனை மாணவர்களுக்கு தைக்க முடியும் அப்படின்னா ஐந்து மாணவர்கள், ஆப்ஷன் சி. சரியா? அடுத்ததாக ரெண்டாவது கேள்வி பாருங்கள். ஒரு மின் சூடேற்றி நாற்பது நிமிடங்களில் மூன்று அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது எனில் இரண்டு மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்தும்? நேரம் பாருங்கள், நாற்பது நிமிஷம். எவ்வளோ யூனிட்ன்றது தான் ஒர்க்கு, மூன்று யூனிட்டு. அப்போ பையில் மூணு. இங்கே சொல்லியிருக்கிறது இரண்டு மணி நேரம், ரெண்டு போடக்கூடாது. ஏன்? இங்கே சொல்லியிருக்கிறது நிமிடம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு மணி நேரன்றதையும் நம்ம நிமிடமாக மாற்றணும். ஒரு மணி நேரத்துக்கு அறுபது நிமிடம், அப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு நூற்றி இருபது, இல்லை ரெண்டு இன்ட்டு அறுபது. இந்த நேரத்தில் அது எவ்வளோ பயன்படுத்தும் ஒர்க்குன்றதால டபிள்யூ இல்லை நீங்கள் எக்ஸு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை. ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓ ரெண்டு ரெண்டு இரண்டு நாலு ஓ ரெண்டு ரெண்டு மூ ரெண்டு ஆறு. அப்போ இந்த எக்ஸ் இங்கே வந்துடும், இந்த மூணு இங்கே வந்துடும். அப்போ மூணு ஒன்பது. எவ்வளோ எவ்வளோ யூனிட் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்பது யூனிட் யூஸ் பண்ணும், ஆப்ஷன் பி. புரியுதுங்களா? அடுத்தது மூணாவது கேள்வி பாருங்கள். இரநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் இரண்டு முறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் டேஷ் முறை பயணம் செய்யலாம். பாருங்கள், பர்சன் இரநூத்தி எண்பது பேர், அதனால் இரநூத்தி எண்பது மேலே பை எத்தனை முறைன்றது தான் ஒர்க்கு, பையில் ரெண்டு. இப்படி இருந்ததுன்னா ஆயிரத்தி நானூறு பேர் எவ்வளோ முறை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். சரியா? ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓ ரெண்டு ரெண்டு பதினாலு ரெண்டு இருபத்தெட்டு, ஓர் பதினாலு பதினாலு ஓர் பதினாலு பதினாலு ஜீரோ அப்படியே வந்துடும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு, ஏன்னா எக்ஸ் இந்த பக்கம் வந்துடும், அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பத்து, ஆப்ஷன் சி. ரொம்ப எளிமையான ஒரு டாபிக் பாருங்கள். ஏறக்குறைய ஒன்று இல்லைன்னா ரெண்டு கேள்வி கண்டிப்பாக இந்த மாடலிருந்து கேட்டுருவாங்க. சரியா? அடுத்தது நாலாவது கேள்வி. அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உருண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறது நாற்பத்தி இரண்டு வேலையாட்கள் அதே வேலையை செய்து முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? அப்போ அறுபது பேருக்கு ஏழு நாள். ஸோ பிஹெச்டி அந்த ஃபார்முலா படி பர்சனும் மேலே தான் வரும், டேஸும் மேலே தான் வரும். எனில் நாற்பத்தி இரண்டு வேலையாட்களுக்கு எவ்வளவு நாட்கள் ஆகும்? எக்ஸ் இல்லை டேஸ்ன்றதால டி எப்படி வச்சிங்கனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு ஏழு ஏழு, ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு, ஒரு ஆறு ஆறு, பைத்தாறு அறுபது. அப்போ பேலன்ஸ் இருக்கிறது பத்து. Option C. ரொம்ப டக்கு டக்குன்னு முடிஞ்சது பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு டாபிக். ஏற்கனவே இந்த மாடல் நம்ம ஒரு முப்பது கேள்விகள் உங்களுக்கு ஒர்க் ஷீட்டாகவும் கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு முப்பது கேள்வி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். பெரும்பாலான கேள்விகள் அங்கே கேட்டு நாம் அங்கே கொடுத்துருக்க கேள்வியே எக்ஸாம்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. இதில் பாருங்கள், ஐந்தாவது கேள்வி. பதினைந்து அட்டைகளின் அட்டைகளின் மொத்த எடை ஐம்பது கிராம் எனில் அதே அளவுடைய இரண்டரை கிலோகிராம் எடையில் உள்ள அட்டைகளின் எண்ணிக்கை. பாருங்கள், இப்போ பதினஞ்சு அட்டை, அதனால் பர்சன் பதினஞ்சு. எடை எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம், பையில் ஐம்பது. எவ்வளோ அட்டை வரும் அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. அப்போ மேலே தான் கேட்டிருக்காங்க எக்ஸு. எடை ரெண்டரை கிலோகிராம் கொடுத்துருக்காங்க. இங்கே கிராமில் கொடுத்துருக்கிறதால இதை நம்ம என்னவா மாற்றி ஆகணும்னா கிராமா. அப்போ ரெண்டு கிலோகிராம் அப்படின்னா ரெண்டாயிரம் கிராம், இது ஒரு அரை கிலோகிராம் அப்படின்றதால அது ஒரு ஐநூறு. அப்போ என்னவாயிடும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓரஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, இந்த ஜீரோ. அப்போ ஐம்பது இங்கே பெருக்கல்ல வந்துடும். பதினஞ்சு பெருக்கல் ஐம்பது, பாஞ்சஞ்சு எழுபத்தி அஞ்சு. ஸோ எழுநூற்றி ஐம்பது அட்டைகள் தேவைப்படும். இல்லை அந்த அட்டைகளுடைய எண்ணிக்கை எழுநூற்றி ஐம்பது. சரியா? ஆறாவது கேள்வி. நாற்பத்தி எட்டு ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு ஏழு மணி நேரம் வேலை செய்து இருபத்தி நான்கு நாட்களில் முடிப்பர் எனில் இருபத்தி எட்டு ஆட்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு எட்டு மணி நேரம் செய்து எத்தனை நாட்களில் முடிப்பர்? ஃபார்முலா ஞாபகம் இருக்கா? பிஹெச்டி பை டபிள்யூ. அப்போ பர்சன் நாற்பத்தி எட்டு இன்ட்டு ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் இன்ட்டு இருபத்தி நான்கு நாட்கள் ஈக்குவல் டு இருபத்தி எட்டு ஆண்கள். ஸோ இருபத்தி எட்டு ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது தான் கொஷின். ஒரு எட்டு எட்டு, மூ எட்டு இருபத்தி நாலு, ஒரு ஏழு ஏழு, நாலு ஏழு இருபத்தி எட்டு, ஒரு நாள் நாலு, பன்னெண்டாங்க நாற்பத்தி எட்டு. ஸோ மீதி இருக்கிறது பன்னெண்டு மூணு, மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு நாட்கள். ஆப்ஷன் டி. சரிங்களா? அதிகப்படியாக ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது செகண்டில் முடிச்சிடலாம் பாருங்கள். ஏழாவது கேள்வி. ஐந்து நபர்கள் ஐந்து வேலைகளை ஐந்து நாட்களில் செய்து முடிப்பர் எனில் ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலையை டேஷ் நாட்களில் முடிப்பர். ஐந்து நபர்கள் அஞ்சு வேலை, வேலை தான் கீழே வரும், அதுக்கப்புறம் தான் நாட்கள், மேலே ஐந்து ஈக்குவல் டு ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலையை. அப்போ ஒர்க்கு கொடுத்துட்டாங்க, ஒர்க்கு கீழே வந்துடும், டேஸு மேலே வரும். எத்தனை நாட்கள்னு கேட்டிருக்காங்க. ஐம்பது ஐம்பது கேன்சல் ஆகிடும், அஞ்சு அஞ்சு கேன்சல் ஆகிடும், மீதி இருக்கிறது அஞ்சு. ஏன்னா இந்த ஐம்பது அப்படின்றத மேலேயா கீழேயான்னு மாற்றி தப்பாக போட்டிங்கன்னா ஆன்சர் வராது பாருங்கள். அதனால் அதை கவனமாக போடணும். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி ஐந்து. சரியா? எட்டாவது கேள்வி. ஒரு சிமெண்ட் தொழிற்சாலையானது முப்பத்தி ஆறு இயந்திரங்கள் உதவியுடன் பன்னிரெண்டு நாட்களில் ஏழாயிரம் சிமெண்ட் பைகளை தயாரிக்கிறது. இருபத்தி நான்கு இயந்திரங்களை பயன்படுத்தி பதினெட்டு நாட்களில் எத்தனை சிமெண்ட் பைகளை தயாரிக்கலாம்? இது நாம கொடுத்த மாடல் கொஸ்டின் பேப்பர்லையும் கொடுத்துருக்கோம். அதே கொஸ்டின் தான் இங்கேயும் கேட்டிருக்காங்க பாருங்கள். முப்பத்தி ஆறு இயந்திரங்கள் பன்னெண்டு நாட்கள் எவ்வளோ பை தயாரிக்குது அப்படின்னா ஏழாயிரம் ஈக்குவல் டு இருபத்தி நான்கு இயந்திரங்கள் பதினெட்டு நாட்கள் இன்ட்டு பதினெட்டு எவ்வளவு பை அப்படிங்கிறது தான் கொஷின். கரெக்டாக? ஓர் பன்னெண்டு பன்னெண்டு, ஈர் பன்னெண்டு இருபத்தி நாலு, ஓர் பதினெட்டு பதினெட்டு, ஈர் பதினெட்டு முப்பத்தி ஆறு, ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ஏழாயிரம். So answer option D seven thousand. சரிங்களாமா? அடுத்ததாக கேள்வி எண் ஒன்பது. நான் வாங்கும் ஒவ்வொரு பனிரெண்டு மாம்பழங்களில் மூன்று அழுகிவிடும் எனில் நான் நூறு மாம்பழங்களை வாங்கினால் எத்தனை அழுகிய மாம்பழங்கள் இருக்கும்? அப்போ மொத்தம் நம்ம எத்தனை மாம்பழம் வாங்குகிறோம் அப்படின்னா பன்னெண்டு. பன்னெண்டில் மூணு அழுகிறது, பையில் மூணு. இப்படி இருந்துச்சுன்னா நான் நூறு மாம்பழம் வாங்கினா அதில் எத்தனை அழுகிடும்னு கேட்குறாங்க. பாருங்கள், ஓர் மூணு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, ஒரு நாள் நாலு, இருபத்தஞ்சு நாள் நூறு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி அஞ்சு. நம்ம இதை வேறு மாதிரி யோசித்தோம் அப்படின்னா பன்னெண்டில் அது பத்தாக மாற்றி நூறாக மாற்றி அப்படின்லாம் நிறைய குழம்புவோம். ஆனால் இந்த டைரக்ட் இன்டைரக்ட் மெத்தடை யூஸ் பண்ணோம்னா டக்குன்னு ஒரே ஸ்டெப்பில் ஆன்சர் வந்துடும் பாருங்கள். சரியா? அடுத்த கேள்வி எண் பத்து. ஒரு மிதிவண்டி உற்பத்தி செய்யும் நிறுவனம் முப்பத்தி ஐந்து மிதிவண்டிகளை ஐந்து நாட்களில் உற்பத்தி செய்கிறது எனில் அந்நிறுவனம் இருபத்தோரு நாட்களில் உற்பத்தி செய்யும் மிதிவண்டிகளின் எண்ணிக்கை. பாருங்கள், அஞ்சு மிதிவண்டி, முப்பத்தி ஐந்து மிதிவண்டியை ஐந்து நாட்களில். அப்போ முப்பத்தி ஐந்துன்றது ஒர்க்கு, அதனால் முப்பத்தஞ்சு எங்கே வந்துடும்னா கீழே வந்துடும். அதை கவனமாக போடணும். சரியா? ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது டேஸ், அதனால் மேலே இன்ட்டு சாரி ஈக்குவல் டு இருபத்தோரு நாட்கள் டேஸ் மேலே எத்தனை மிதிவண்டிங்கிறது கீழே எக்ஸு. ஓரஞ்சு அஞ்சு, ஏழு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. அப்போ எக்ஸ் இங்கே வந்துடும், ஏழு இங்கே வந்துடும். இருபத்தி ஒன்று பெருக்கல் ஏழு. நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஏழு ஏழு மூணு ஏழு இருபத்தொன்று அடிச்சிடக்கூடாது. சரியா? அப்போ பெருக்கினீங்கன்னா ஒரு ஏழு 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 பதினாலு. எத்தனை மிதிவண்டியை உற்பத்தி செய்யும்னா நூற்றி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி. அடுத்தது கேள்வி எண் பதினொன்று. எட்டு விவசாயிகள் பதினெட்டு நாட்களில் நிலத்தை உழுது முடிக்கின்றனர். அதே நிலத்தை பனிரெண்டு விவசாயிகள் எத்தனை நாட்களில் உழுது முடிப்பர்? எட்டு பேர் பதினெட்டு நாள். இப்படி இருந்துச்சுன்னா பன்னெண்டு பேர் எத்தனை நாள், டேஸ் என்னங்கிறது கொஷின். இங்கே பாருங்கள், நாலா வாய்ப்பாடு, ஈர்நாங் எட்டு, முன்னாங் பன்னெண்டு, ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ மீதி இருக்கிறது ரெண்டு இன்ட்டு ஆறு. ஸோ ஈராறு பன்னிரெண்டு நாட்கள், ஆப்ஷன் பி. சரியா? அடுத்ததாக கேள்வி எண் பன்னிரெண்டு. ஒரு புத்தகத்தில் எழுபது பக்கங்கள் உள்ளன. ஒரு பக்கத்தில் முப்பது வரிகள் அச்சிடப்படுகின்றது. ஆனால் அதே செய்தியை ஒரு பக்கத்தில் இருபது வரிகள் என்று அச்சிட்டால் அந்த புத்தகத்தில் உள்ள பக்கங்களின் எண்ணிக்கை. அப்போ பாருங்க, ஒரு மொத்தம் எழுபது பக்கங்கள். அப்போ எழுபது, ஒரு பக்கத்துக்கு முப்பது வரி அச்சிடுறாங்க. அப்போ இன்ட்டு முப்பது. இப்படி இருந்ததுன்னா அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பக்கத்தில் இருபது வரி அச்சடித்தா எத்தனை பேஜஸ் வரும் அப்படிங்கிறது தான் கொஷின். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஓ ரெண்டு ரெண்டு, முப்பத்தி அஞ்சு ரெண்டு எழுபது. அப்போ முப்பத்தி அஞ்சையும் மூணையும் பெருக்கணும் அப்படின்னா நூற்றி ஐந்து, ஆன்சர் சி. சரிங்களா? அடுத்ததாக பதிமூணாவது கேள்வி பாருங்கள். நாற்பத்தி எட்டு ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு ஏழு மணி நேரம் செய்து இருபத்தி நான்கு நாட்களில் முடிப்பர்.
எனில் இருபத்தி எட்டு ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்ய ஆகும் நாட்கள். நாற்பத்தி எட்டு ஆண்கள், அதனால் நாற்பத்தி எட்டு ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் செஞ்சு இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறாங்க. ஈக்குவல் டு இருபத்தி எட்டு ஆண்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் செஞ்சாங்கன்னா எத்தனை நாட்கள் ஆகும், டேஸ் என்னங்கிறது தான் கொஷின். ஒரு எட்டு எட்டு, மூ எட்டு இருபத்தி நாலு, ஒரு ஏழு ஏழு, நாலு ஏழு இருபத்தெட்டு, ஒரு நாள் நாலு, பன்னெண்டு நாங்க நாற்பத்தி எட்டு. அப்போ மீதி இருக்கிறது பன்னெண்டு இன்ட்டு மூணு, மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு, ஆப்ஷன் ஏ. சரிங்களாம்மா? இது ஆக்சுவலி நம்ம முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஆறாவது கொஷின் இதே தான் பார்த்தோம், கவனிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஆறாவது கேள்வியும் இதே தான், அதே தான் மறுபடியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. சேம் கொஷின் இன்னொரு எக்ஸாம்பில் கேட்டிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த பதிமூணு கேள்விகளோடு நம்ம இந்த வீடியோவை முடிக்கிறோம். இன்னும் இதில் ஒரு பதிமூணு கேள்விகள் இருக்குது, அதை நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.